சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பிரிவை பற்றி பேசுறதுக்குரிய காரணம் என்னங்க? பிரிவுக்கும் ஜோதிட கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. நவ கிரகங்களுக்கு அதில் ஜோதிட பாவகத்தில் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். மோட்சம், பூமியை விட்டு போகக்கூடிய ஸ்தானம், வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் அயன சயன போகம் அப்படின்னு 12ஆம் இடத்தை சொல்கிறோம். அப்போ பிரிவு அப்படிங்கிறது மரணம் மட்டும்தானா? அப்படி கிடையாதுங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே சில நண்பர்கள், சில உறவுகள், நம்ம மேலே பாசமாக இருந்தவங்க, நம்ம மேலே அவங்க நம்ம மேலே பாசமாக இருந்தவங்க ஏதோ ஒரு காலச்சூழல், விதிவசம், விதியினோட சில தசாபுத்தி, சில நட்புகள் வந்துட்டு சில நாள் பிரிவாங்க. அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் கூடுவாங்க. அதில் காதலர்கள் வந்து பிரிவாங்க, அதுக்கப்புறம் திரும்ப கூடுவாங்க. ஆனால் அந்த காதலித்தவர்கள் அந்த வாழ்க்கையவே இழந்து வேற ஒருத்தரை திருமணம் முடிக்கக்கூடிய அந்த நினைவுகள் அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரிவு, துக்கமாக வாழ்க்கை பந்தத்தில் இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், தொழில் பார்ட்னராக இருக்கலாம், ஒரு கணவன் மனைவி பந்தமாக இருக்கலாம். இந்த எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பிரிவுக்கு சில கிரகங்களினுடைய தசா பலன்கள் ஒவ்வொருவரினுடைய ராசியை பொறுத்து மாறுபடும். சிம்ம ராசிக்காரர்கள் பிரியறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி பழகுறாங்க? அதாவது சிம்மம் அப்படிங்கிறது அக்னி தத்துவ ராசி, கால சக்கரத்துக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ராசி, சூரிய பகவான ஆட்சி வீடா பெற்ற ராசி. அதனால யாருன்னா அரசர் அப்படின்னு சொல்கிற ஒரு கம்பீரமாக பழகுவாங்க, இறங்கி போய் பழக மாட்டாங்க. அதே நேரத்தில் மரியாதையோடு பழகுவாங்க, மரியாதை கொடுத்து மரியாதை பெறுவாங்க, அன்பை கொடுத்து அன்பை பெறுவாங்க, பாசத்தை கொடுத்து பாசத்தை பெறுவாங்க. அந்த பாசத்தில் கூட ஒரு பகட்டு இருக்காது, பாசத்தில் கூட ஒரு நேர்மை, ஒரு கம்பீரம் இருக்கும். சரிங்களா? வா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறது சிம்மத்தோட குணம் இல்லை. வாங்க போகலாம் அப்படிங்கிறது சிம்மத்தோட, வா போகலாம் அப்படிங்கிறது தான் சிம்மத்தோட குணம். எதையுமே அதிகார தோரணையோடு அன்போட அக்கறையோட சொன்னால் அது சிம்மம். ஆக இவங்களுக்கு ஒரு பிரிவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாசத்தோட பழகியவர்களை, பாசத்தோடு காதலிச்சவர்களை, உரிமையோடு பழகியவர்களை, உரிமையோடு நேசித்தவர்களை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசி அதை அப்படியே அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடஞ்சி போகிறதுக்கு நான் என்ன கண்ணாடியா, நான் கிரீடம்பா, சிங்கம்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை எப்போவுமே சிம்ம ராசிக்காரர்கள் கிட்ட இருக்கும். அவங்க வந்து கண்ணாடி மாதிரி சுக்கு சுக்காக உடஞ்செல்லாம் போக மாட்டாங்க. அப்போ தான் ஒரிஜினாலிட்டியாக அந்த குணமே, அந்த சிம்ம ராசியினுடைய குணமே இவர்களுக்கு வெளியில் வரும்.
ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிரிவு வந்தால் மட்டும்தான் அவங்க அவங்களாவே வாழ முடியுமே தவிர, அது வரைக்கும் சொல்லுவாங்க இல்லையா, தன்னோட வலிமை தனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களை யார் வெறுத்து ஒதுக்குறாங்களோ, சிம்ம ராசிக்காரர்களை யார் பிரியணும் அப்படின்னு திட்டமிட்டு பழகினார்களோ, சிம்ம ராசிக்காரர்களை யார் பிரிஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தான் யார் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை வந்து சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு அமைப்பில் சபதத்தை ஏற்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி அப்படின்னு சொல்லலாம். அங்கே தான் சொல்லுவாங்க இல்லையா, 1000 யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல செயல்படக்கூடிய ராசி சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பிரிவு தான் இவர்களுக்கு தரக்கூடிய ஒரு முதல் பாடமாக அமையும். சிம்ம ராசிக்காரங்க என்ன காரணத்தினால ஒரு உறவிலிருந்து வெளியே வர்றாங்க? சிம்ம ராசிக்காரங்க வந்து வெளியில் வர்றதுக்கு பல காரணம் இருக்குங்க. ஆனாலும் பொதுவாக வந்து மதிப்பில்லாத இடத்துல இவங்க எல்லாரும் சகஜந்தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சூரியனோட ஆதிக்கமாக இருக்கிறதுனால நான் கொடுக்குற மதிப்புக்கு ஒரு படி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உரிய மரியாதையை கொடுக்கணும். அந்த மதிப்பில்லாமல் நடத்துகிறவங்களை, தன்னை மதிக்க தெரியாதவங்களை, தன்னோட மரியாதையை புரிஞ்சு கொள்ளாதவர்களை சிம்ம ராசிக்காரர்கள் பிரிஞ்சே விடுவாங்க. அதை விட சிம்ம ராசி வந்து பொது இடத்துல ஒரு ஈகோவை வந்து அவங்கள காயப்படுத்தவே கூடாது. சும்மாவே வீட்டுக்குள்ளேயே சிம்ம ராசி ஈகோவை டச் பண்ணாலே சலங்க சத்தம் பயங்கரமாக கேட்கும். இதில் பொது இடத்துல ஈகோ வந்து டச் பண்ணிட்டா சிம்ம ராசிக்காரர்கள் அந்த இடத்துலேயே, அந்த ஒரு இடத்துலையே அந்த உறவை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், கட்டின புருஷனாக கூட இருக்கலாம், கட்டின மனைவியாக இருக்கலாம். எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கில் வருமானம் வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லையா, மரியாதை இல்லாத இடத்துல நான் எதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கௌரிமான் பரம்பரை சிம்மராசி பரம்பரை. அதனால இந்த ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சூரியன் எப்படி கம்பீரத்தை கொடுக்கிறாரோ, கற்று கொடுக்கிறாரோ, தைரியத்தை கொடுக்கிறாரோ, தன்னம்பிக்கையை கொடுக்கிறாரோ, அதே மாதிரி பிரிவை கொடுக்கும்போது 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் ராசி மேலே வந்து உட்கார்றதுனால 1000 தான் சிங்கிளாக இருந்தாலும் அதுக்குள்ளேயும் அப்படியே ஒரு மனசில் வந்து பிரிஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரணம் அப்படிங்கிறது சில நாட்களுக்கு அப்படியே தொடர்கதையாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். 12க்கு அதிபதியான சந்திர பகவான் வந்து சனீஸ்வரனோட சேருவார், ராகுவோட சேருவார், கேதுவோட சேருவார். ஏன்னா சந்திர பகவான் வந்து தினக்கோள் இல்லையா, அப்படியே ஒரு மாதக்கோளுக்குள்ளே சுற்றி வரக்கூடிய கிரகம். அதனால இவர்களினுடைய மனம் அப்படிங்கிறது பிரிஞ்சாலும் கூட அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு சில காயங்கள் சில நாட்கள் இவங்களுக்கு தேவைப்படும். அதுக்கு கிரக சம்பந்தம் உண்டு. அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கான இறை வழிபாடுகளும் உண்டு. சிம்ம ராசிக்காரங்க மரியாதை இல்லாத இடத்துல இருந்து எல்லா இடத்துலையுமே பிரிஞ்சிருவாங்க.
காதல்லையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கூட இருக்காதா? அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி காதலிப்பார்கள் தெரியுமா? நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது சிம்மத்துக்கு பிடிக்காது. நீயும் நானும் சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது சிம்மராசி. அந்த காதலில் கூட இறங்கி போய் பேச மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் நல்லா பழகுவோம், நல்லா இருக்கும், நீயும் நானும் வாழ்ந்தோன்னா ரொம்ப வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம். அங்கே கூட பாருங்களேன், காதலில் கூட ஒரு மரியாதை, அந்த மரியாதை வேணும் அப்படின்னு நினைக்கிறது சிம்மத்தோட குணம். அதனால் காதலில் மட்டும் இல்லைங்க, கடவுளாகவே இருந்தாலும் கோவிலுக்கு போகும்போது கூட கோயிலில் வரிசை கட்டி நின்று முறையாக சாமி கும்பிடுவாங்க. முறையாக ஆராத்தை, மரியாதை, விபூதி, குங்குமம் இவங்க கைக்கு வரலை அப்படின்னு சொன்னால், ஒரு மாதிரி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துட்டு கோபுரத்துக்கு பக்கத்தில் உட்காந்து கடவுளை பார்த்துக்கலையாம்ப்பா, பார்த்துக்கலாம்ப்பா, உன்னை என்ன உள்ள என்னையா வேலை நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் சிம்மத்திடம். அந்த அறங்காவலர், குழு தலைவர் யார், அந்த கோயில் நிர்வாகம் யார், ட்ரஸ்ட் யாருன்னு கேட்டு பஞ்சாயத்து இழுக்காமல் வரவே மாட்டாங்க. அதனால் காதல் மட்டும் இல்லைங்க, கடவுளாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உரிய மரியாதையும் கௌரவமும் கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துலேருந்து சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக பிரிஞ்சிருவாங்க. அந்த உறவை நிச்சயமாக இழக்க தயாராகிருவாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படின்னா தனிமை துன்பத்தை கொடுக்குமா? நிஜமாவே காயப்படுவாங்களா அப்படின்னா அது எப்படி காயம் இல்லாமல் இருக்கும்? அதாவது என்னதான் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலுமே தனிமையை நினச்சி, அந்த தனிமை படுத்தியவர்களை நினச்சி, தன்னை வந்து மரியாதை இல்லாமல் நடத்தியவர்களை நினச்சி, தன்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணாத, எப்போ பார்த்தாலும் மட்டம் தட்டிகிட்டே இருக்கக்கூடிய, தன்னை கேள்வி கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய, தான் பெருசுன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களை பிரிஞ்சதுக்கு அப்புறமா சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக மனசளவில் காயப்படுவாங்க. ஆனால் ஒன்று இருக்குது, அந்த காயத்திலிருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கு திரும்ப பேசலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த நபரே திரும்பி வந்து பேசினாலும் கூட கௌரவம்னு ஒன்று இருக்கே, கூடவே பிறந்தாச்சு. ஏன்னா சிம்ம ராசிக்குடைய மிருகம் வந்து சிங்கம்னு சொல்கிறோம். இப்போ சிங்கத்தோட குணம் இவர்களுக்கு வெளிப்படும் போது கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துட்டு சமான மரியாதை என்னையா அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டுட்டு அந்த உறவை மறுபடியும் இணைய, அந்த உறவோடு மறுபடியும் சேர நிச்சயமாக இவங்க தயங்குவாங்க. தயங்குறது மட்டும் இல்லை, ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிடுவாங்க, உனக்கு எனக்கு செட் ஆகாது, போயிட்டு வா அப்படின்றவாங்க. அதனால இந்த காயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு மனசுக்குள்ளே தான் இருக்குமே தவிர வார்த்தையிலோ தன்னோட முகத்திலோ தன்னோட தோரணையிலோ சிம்ம ராசிக்காரர்கள் வெளிப்படுத்தவே மாட்டாங்க. நான் நிறைய சிம்ம ராசிக்காரர்களை க்ளோஸாக வாட்ச் பண்ணும்போது என்னையா இவ்வளோ பெரிய பிரேவ் இவ்வளோ பெரிய பிரிவை இப்படி டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறீங்களே, பார்த்தா வீட்டுக்குள்ளே போய் அழுகிறது எனக்கு தாயா தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அந்த ஒரு மனக்காயத்தை கூட மரியாதை போகும் இடத்துல காட்ட தயங்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி தன்மானத்துக்கும் மானத்துக்கும் முதலிடம் கொடுக்குங்க. சிம்ம ராசிக்காரர்கள் காயப்பட்டுட்டாங்க, என்ன இருந்தாலும் உணர்வுகளை உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடியவங்க. இதிலிருந்து முழுமையாக வெளியே வந்துடுவாங்க. அப்படின்னா அது எப்படி வராமல் இருப்பாங்க? இவங்களை வந்து இக்னோர் பண்ணவங்களை, ரொம்ப காயப்படுத்தினவங்களை, மட்டம் தட்டினவங்களை நினச்சி கோபம் வரும். அந்த கோபத்தில் வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக வரும். அந்த முடிவு அப்படிங்கிறது ரொம்ப அமைதியாக இருக்கும். அதுதான் சிம்ம ராசி. எடுத்துக்கொண்ட செயலில் கடும் கோபத்தை கொண்டாலும் கூட தான் எடுக்க போகிற முடிவை ரொம்ப அமைதியாக, சைலண்ட்டாக, தீர்க்க தரிசியாக எடுத்தால் அது சிம்ம ராசி. அந்த முடிவிலிருந்து வெளியில் வர்றதுக்கு சில நாட்கள் ஃபஸ்ட்டு அமைதியாவாங்க. அதுக்கப்புறம் நினைவுகள் எல்லாம் காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக டெலீட் பண்ணிவிட்டு வேற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான். அதனால அவங்களுடைய மனசுமே வந்து அப்படிதான் இருக்கும். சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, சிம்மம் அப்படின்னு சொன்னாலே கோபமான ராசிப்பா. இவங்க எப்போவுமே கோபமான முகத்தோட தான் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது, யாருக்கோ ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தோற்றம் இருக்கும். உள்ளுக்குள்ளே இல்லைங்க, உண்மையாக பழகினவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப தன்மையானவங்க. கோபத்தாபங்கள் இருந்தாலுமே மற்றவங்களினுடைய மனசு நோகக்கூடாது அப்படின்னு மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க. குறிப்பாக மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தாலே இந்த சிம்மத்தால் தாங்கிக்க முடியாதுங்க. தாங்கிட்ட இருக்கிறது என்னவா இருந்தாலும் சரி, அதை மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நான் தான் இதை கொடுத்தேன், என்னால் தான் நல்லா இருக்கீங்க அப்படின்னு எந்த ஒரு புகழுக்குமே பேருக்குமே இவங்க சொந்தக்காரங்களாக இருக்கவே மாட்டாங்க. இவங்க நான் பச்சையாக சொல்கிறேங்க, இவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உதவியால் உயர்ந்தவங்க நிறைய பேர் இருந்தாலுமே இவங்க ஒரு நாளும் என்னால் அவங்க இன்றைக்கி இருக்காங்க அப்படின்னு ஒரு நாளுமே சொல்லி இருக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் உதவி வாங்கிக்கிட்டவங்க கூட சொல்ல மாட்டாங்க. அதுக்கு இவங்க வந்து பெருசாக அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கவே மாட்டாங்க. அடப்போ நல்லா இருக்கியா, நான் உதவி செஞ்சதுனால நீ நல்லா இருக்கப்பா, நான் உதவி செஞ்சேன் அதை நீ பயன்படுத்திக்கிட்ட. இவங்கிட்ட கேட்டாலும் இவங்கிட்ட இருந்து வரக்கூடிய பதில் இதுவாக தாங்க இருக்கும். இப்படி எதுக்குமே ஆசைப்படாத, யார்கிட்டையுமே புகழுக்கு மயங்காத, அன்புக்கு மட்டுமே அடிபணியக்கூடிய மரியாதை குணம் படைச்ச இன்னும் நிறைய புகழ் வந்துட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்காக பாடிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா அதுக்கு தகுதியானவங்க தான் அவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இனி வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? 30 வருஷத்துக்கு அப்புறமா அரியாசனத்தில் அமர போகிற சிம்மம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரங்க இது. அடப்போமா, ஆல்ரெடி கொடுத்து கொடுத்து தான் ஒன்றுமே இல்லாமல் உக்காந்துருக்கோம், இன்னும் என்னத்தை கொடுக்க சொல்கிற? கவலைப்படாதீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தா கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே இன்ன வரைக்கும் வாழ்க்கை வந்து நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. தனக்குன்னு எதுவுமே எடுத்து வைக்க மாட்டீங்க, தனக்குன்னு கணக்கு பார்க்க மாட்டீங்க. எல்லாருக்குமே அள்ளி கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்களாக நீங்கள் இன்னும் இன்னும் அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தெய்வங்கள் வந்து கொடுக்க போகிறாங்க. அது பணமழையாக இருக்க போகுதுங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எதனால அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து கடவுளினுடைய அருள் புரிஞ்சு அவங்களினுடைய ஆசீர்வாதங்கள் புரிஞ்சு உங்களுக்கு இப்போ வந்து நடக்க போகுதுங்க. சொல்லுவாங்க இல்லையா, என்ன கிரகமோ தெரியல, என் வாழ்க்கை இப்படி போயிருச்சே அப்படின்னு பேசுகிறவங்க மத்தியில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உழைக்க தான் போகிறேன், கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு பழகிருச்சு, இவ்வளவுதான் கஷ்டமானு கேட்கக்கூடிய அளவுக்கு எனக்கு பழகிருச்சு அப்படின்னு தானே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஸோ அந்த கஷ்டங்கள் காணாமல் போக போகுதுங்க. காரணம், திரிக்கிரக யோகம் ஒரு ராசியில் 3 கிரகங்களினுடைய சேர்க்கையால் உங்களுக்கு யோகங்க. இந்த 3 கிரகங்களும் சாதாரணமான ஆட்கள் இல்லைங்க. இப்போது நம்ம வீட்டில் அப்பா அம்மா ஆல்ரெடி தெய்வங்கள் தான். அவங்க கூடவே சேர்ந்து நமக்கு விருப்பமான ஒரு தெய்வமும் வீட்டில் குடியிருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க 3 தெய்வங்களுக்கும் தனித்தனி குணாதிசயங்கள் இருக்கும். இந்த 3 தெய்வங்களும், அதாவது 3 கிரகங்களினுடைய சேர்க்கை உங்களுக்கு எந்தெந்த வகைகளில் எந்தெந்த விஷயங்களில் யோகமான பலனை கொடுக்க போகுது, அதை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் உலகிற்கே உணர்த்திய அவதாரம் நரசிம்மர் அவதாரம். நரசிம்மர் அப்படிங்கிறது என்னங்க? மனித உடலும் சிம்ம முகமும் உக்கிர வடிவம், இதுதான் நம்ம எல்லோருடைய நினைவுக்கும் வரும். ஆனால் பக்தர்கள் அழைச்சதும் அடுத்த நொடியே ஓடி வந்து அருள் செய்யக்கூடிய கருணாமூர்த்தி அப்படின்னு அது வந்து யாருக்குமே தெரியாமல் போயிடுதுங்க. இந்த நரசிம்மர் வழிபாட்டில் பலருக்குமே தெரியாத பல அரிய தகவல்கள் இருக்குங்க. அதுதான் ஆன்மீக தகவல்கள். அதுதான் இன்னைக்கு நம்ம சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால ஓம் நரசிம்ம பெருமானே போற்றி போற்றின்னு அந்த தெய்வத்தோட நாமத்தை 3 தடவை சொல்லி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், என்னம்மா இவரை வழிபாடு செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்க போகுது? நான் முன்னாடியே சொன்னேன், மகாவிஷ்ணுவுடைய அவதாரங்கள்லேயே சக்தி வாய்ந்த அவதாரம்னு சொல்லியாச்சுங்க. எல்லா இடத்துலையும் இருப்பார். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு சிறிதும் தாமதிக்காமல் வருவார் அப்படின்னு சொல்லிட்டேன். அதையும் தாண்டி நரசிம்மரை பொறுத்த வரைக்குங்க, 74க்கும் அதிகமான ரூபங்களில் அருள்பாலிக்கக்கூடியவர். இதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா 9 ரூபங்கள். உக்கிர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்பர நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர். இந்த நரசிம்மர் அவதாரங்களில் 9 முக்கிய வடிவங்களை இப்போ நம்ம சொல்லியிருக்குங்க. இதில் யோக நரசிம்மர் வந்து பார்த்திங்கன்னா யோக நிலையிலையும், லக்ஷ்மி நரசிம்மர் அப்படிங்கிறது மகாலட்சுமி தனது மடியிலையும் அமர்ந்து வச்ச நிலையில் மட்டுமே சாந்த சுரூபமாக காட்சியளிப்பாங்க. மற்ற எல்லா வடிவத்திலையுமே உக்கிரமாக தாங்க காட்சியளிப்பார். இதனால பெரும்பாலான நரசிம்மர் கோயிலில் வாழ்நாள் முழுவதுமே பிரம்மச்சாரியத்தை கண்டுபிடிக்கிறவங்க மட்டும்தான் இந்த தினசரி பூஜை செய்யறதுக்கு நியமிக்கப்பட்டுருவாங்க. அதுவே இந்த யோக நரசிம்மர் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்களில் அப்படி ஒரு விதி கிடையாதுங்க. இப்போ இந்த லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா பயம், பக்தி, விடாமுயற்சி, அசைக்க முடியாத நம்பிக்கையோட வழிபாடு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பயத்தை நீக்கி சகல நன்மைகளையுமே இந்த நரசிம்மர் அருள்வாருங்க. குறிப்பாக யாரெல்லாம் வியாழக்கிழமைகளில் நரசிம்மர் முன்னாடி உட்காந்து நெய் விளக்கு ஏற்றி வச்சு மஞ்சள் நிற ஆடைகள் அணிஞ்சு வடக்கு நோக்கி அமர்ந்து ஓம் நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு பிரயாணம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பயம், கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்க. எந்த சூழ்நிலையிலுமே மனசு வந்து அமைதியை இழக்காது. துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி உங்களை வந்து நெருங்கவே நெருங்காதுங்க. அதற்கு மாறாக அமைதி கிடைக்கும். அப்படியே அமைதி கிடைக்குங்க. செல்வ வளம் பெருகும், நிம்மதியாக இருப்பீங்க. எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் பிறக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தொடர்ந்து யாரெல்லாம் உச்சரிச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரீங்களோ தீராத கடன் தீருங்க. தீர்க்கவே முடியாத பிரச்சனை கூட தீர்ந்து போகும். நெருக்கடியான கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு உன்னதமான தெய்வத்தை வணங்கி நம்ம இதை கேட்கலாங்க. இவ்வளவு நேரம் லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அவரை வழிபாடு செய்கிறதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான நன்மைகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, உங்களுக்கு இவர் தாங்க உயர்ந்த உகந்த கடவுள். எப்போவுமே கோபப்பட மாட்டீங்க. எப்பயாவது கோபப்படுவீங்க. அந்த கோபத்துக்கும் அர்த்தம் இருக்குங்க. அந்த கோபத்துக்குள்ள பலாயிரக்கணக்கான நியாயம் இருக்கும். புரிஞ்சுக்காதவங்களுக்கு தான் நீங்கள் கோபக்காரங்க. புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு உண்மையை பேசலாம், ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்னு அவன் கரெக்டாக நடந்துட்டுருக்கான், நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத உணர்ந்து நிற்பாங்க. ஸோ இப்படி எல்லாருமே உங்களை பார்த்து பயப்படுறதுக்கு காரணம் உங்ககிட்ட உண்மை இருக்குது, உழைப்பு இருக்குது. நீங்கள் வேண்டாமலேயே, நீங்கள் விரும்பாமலேயே லக்ஷ்மி நரசிம்மரினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அதனால தான் இன்னும் உங்களினுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் வருதா? கட்டாயம் அதை விலக்கி கொள்ள இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கஷ்டமும் நஷ்டமும் இருக்கா? பயம் இருக்கா? பதட்டம் இருக்கா? கடன் பிரச்சனை இருக்கா? நோய் நொடிகள் சொல்லி இருக்கா? எல்லாமே உங்களை விட்டு விலகணுமா? இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேங்க. ஓகேங்களா? அதாவது நமக்கே தெரியும் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மளை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு. சிம்ம ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை நிலை இந்த அளவுக்கு கஷ்டத்தில் போகிறதுக்கு நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யாததும் ஒரு காரணமாக இருக்கலாங்க. ஸோ இவரை வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை வளமாக மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாங்க. இப்போ 30 வருஷத்துக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகத்தால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது? அரசியல் அதிகார தோரணமாக இருக்கணும், அரசியலில் இருக்கணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கணுங்க. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் எல்லா துறைகள்லையுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் அனுபவிக்க போகிறீங்க. குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடனான நெருக்கம் அதிகமாக போகுது. உங்களினுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. கோபமாக